சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிர்சா முண்டா பற்றி நான் படித்திருக்கிறேன். ஆனால் டோரோ பிசோய், சக்ரா பிசோய் இவர்களெல்லாம் யார் தாயே? இருவரும் சகோதரர்களா? கேள்வி எழுப்பினான் சிறுவன் சிவா. ஒரிசாவின் நில அமைப்பு, ஹைதராபாத்துக்கும் வங்கத்துக்கும் இடைநிலமாக அமைந்த அந்த பகுதியின் அரசியல் முக்கியத்துவம் எல்லாம் வைத்து பார்த்தால் இந்த கிளர்ச்சிகள் ஆங்கிலேயருக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். முறைகேடான நிர்வாகம், கழுத்தை நெரிக்கும் வரி வசூல், அதிக குத்தகை, முக்கியமாக பழங்குடிகளின் மத வழிபாட்டில் செய்த தலையீடு என பல காரணங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட அந்த பழங்குடி மக்களை தள்ளிவிட்டன. தங்கள் பாரம்பரிய மத நம்பிக்கையில் தலையிட்டதை ஆங்கிலேயர்கள் மேற்கொண்ட நேரடி தாக்குதலாகவே கதாக்கள் கருதினார்கள். முக்கியமாக அவர்களின் பின்னே நின்ற கிறிஸ்தவ மிஷனரிகளின் செயல்பாடுகள் கந்தாக்களை ஆத்திரமடையச் செய்து அவர்களை கிளர்ச்சிக்காரர்கள் ஆக்கிவிட்டது. இந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினான் கந்தாக்களின் தலைவன் டோரோ பிசோய். அதே நேரம் கும்சூரின் பஞ்சா ஆட்சியாளர்களும் ஆங்கிலேயர்களுடன் நட்புறவில் இல்லை. அதன் ஆட்சியாளன் தனஞ்சய் பஞ்சா தன் முழு ஆதரவையும் டோரோ பிசோய்க்கு அளித்தான். கமல் லோச்சன் டோரா பிசோய் சிறந்ததொரு வாழ் சண்டை வீரன், மல்யுத்தத்தில் கெட்டிக்காரன். அவன் கும்சூரின் குள்ளாடா அருகே பிஞ்சிகிரி கிராமத்தில் பிறந்தவன். பென்னையா கந்தா என்ற இயற்பெயர் கொண்ட அவன் கந்தாக்களின் தலைவனாக இருந்தான். அவனையே கும்சூர் ஆட்சியாளர்கள் தங்கள் இராணுவத்தின் தலைமை தளபதியாக நியமித்திருந்தார்கள். கும்சூர் இராணுவ விவகாரங்களை நல்ல முறையில் நிர்வகித்த டோரோ பிசோய் பிரிட்டிஷ் இராணுவத்துடன் போரிட்ட போது வலிமையானதொரு போரை நிகழ்த்தினான். டோரோ பிசோயின் பெரும் கிளர்ச்சி ஆங்கிலேயர்களால் சகித்து கொள்ள முடியாத ஒன்றாக மாறிப்போனது. இந்த கிளர்ச்சியை அடக்க உடனடி வழி தெரியாமல் ஆங்கிலேயர்கள் திக்குமுக்காடினார்கள்.
டோரோ பிசோயின் கிளர்ச்சியை ஒடுக்க மெட்ராஸ் பிரசிடென்சி நிர்வாகம் ஜார்ஜ் எட்வர்ட் ரஸ்ஸலை அனுப்பியது. வலிமையான பிரிட்டிஷ் படை சூழ்ந்து கொள்ளும் நேரம் கும்சூரை விட்டு வெளியேறிய தனஞ்சய் பஞ்சா கந்தாக்களிடம் தஞ்சம் புகுந்தான். அவன் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வரி செலுத்துவதற்கு பதில் டோரோ பிசோயின் கிளர்ச்சியை தொடரவும் ஆதரவளிக்கவும் தன்னுடன் பெருமளவு பணத்தையும் எடுத்துச் சென்றான். இக்கட்டான இந்த நேரத்தில்தான் ராஜா தனஞ்சய் பஞ்சா தன் குடும்பத்தை கும்சூர் கந்தாக்களின் பராமரிப்பில் விட்டுவிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் உயிரிழந்தான். அதே நேரம் இந்த கிளர்ச்சியை அடக்க ரசல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ஜனவரி பதினொன்றில் கும்சூருக்கு வந்தடைந்தான். அவனிடம் ஏற்கனவே பெரிய படை இருந்தது. என்றாலும் அவனுக்கு மேலும் உதவ அருகில் உள்ள துணைப்படைகளையும் அனுப்ப உத்தரவிட்டது கம்பெனி நிர்வாகம். இறந்து போன தனஞ்சய் பஞ்சாவின் குடும்பத்தைச் சேர்ந்த பிருந்தாபன் பஞ்சா, ஜெகநாத் பஞ்சா, மது பஞ்சா, பலியார் சிங், சுந்தரே பிசோய், சங்கிராம் சிங், நந்தா பிசோய் இன்னும் பலர் பிரிட்டிஷ் அதிகாரத்துக்கு எதிரான கிளர்ச்சியின் டோரோவின் கரங்களை வலுப்படுத்த முன்வந்தார்கள். காட்டில் வசிப்பதால், காட்டுப்பகுதியை நன்கு அறிந்தவர்கள் என்பதால் கொரில்லா போருக்கு தயாரானார்கள். கிளர்ச்சியின் தலைவனான டோரோ காடுகளில் மறைந்து கொண்டு பிரிட்டிஷ் இராணுவத்தின் மீது திடீர் தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.